மணிப்பூரில் மத்திய வெளியுறவுத்துறை இணையமைச்சர் RK Ranjan சிங்கின் வீட்டை வன்முறை கும்பல் தீக்கிரையாக்கியுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. வீட்டில் மத்திய அமைச்சரோ அவரது குடும்பத்தினரோ இல்லாததால் உயிரிழப்புகள் ஏற்படவில்லை. meitei மற்றும் kuki பழங்குடியினரிடையே ஏற்பட்டுள்ள மோதலால் 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இரு தரப்பினரும் துப்பாக்கி, வெடிகுண்டுகள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்கள் வைத்துள்ளதால் பாதுகாப்பு படையினரால் வன்முறையை கட்டுப்படுத்த முடியவில்லை. அமைதியை ஏற்படுத்துவதில் மாநில பாஜக அரசு தோல்வியடைந்து விட்டதாக மத்திய அமைச்சர் ரஞ்சன் சிங் வெளிப்படையாகவே கருத்து தெரிவித்துள்ளார். meitei இந்துக்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க kuki பழங்குடியினர் எதிர்ப்பு தெரிவித்து போராடி வருகின்றனர். kuki சமூகத்தினர் பெரும்பாலும் கிறிஸ்தவர்கள். மணிப்பூரில் meitei இந்துக்கள், meitei முஸ்லிம்கள், kuki மற்றும் நாகா பழங்குடிகள் மாநில மக்கள் தொகையில் கணிசமான அளவில் வசிக்கின்றனர். manipur வன்முறை கடந்த சில மாதங்களாக நீடித்து வரும் நிலையில் கடந்த சில நாட்களாக வெடித்த புதிய பிரச்சினைகளால் மேலும் பல உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன.